நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க சார், டைம் நிறைய இருக்கு, கேட்போம்.
C E O of Skyline Imports and Exports. I own a chain of restaurants, two thousand restaurants in twenty-seven countries, seven engineering colleges and two medical colleges. Former president of the Sports Authority of India, honorary member of C C I. ஆளை பார்த்து மோது.
நான் யாருன்னு தெரியுமா சார்? இப்போ நீங்க பத்து நிமிஷமா ஏதோ சொன்னீங்களே, அதெல்லாம் என்னன்னே தெரியாத ஆள் சார். நான் ஆளை பார்த்து பதவியை பார்த்து மோதுற ஆள் இல்லை சார். ம் ம்
உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு இந்த டீ கடையில் இந்த ஏரியாவையே வாங்கிடுவேன்.
ஏறி மிதிச்சன்னுவே ஏரியா வாங்குறது இல்ல, மூச்சை கூட வாங்க முடியாது.
பங்கமட்ட பங்காளி.
என்ன சார் சும்மா பணம் பணம்ட்டு? வாழ்க்கையில ஒரு தடவை அழாத பணக்காரனும் இல்ல, ஒரு தடவை சிரிக்காத ஏழையும் இல்ல.
எப்படி மாப்ள அடிச்சு ஏத்தி விடியா.
அதாவது உங்களுக்கு கூட இருந்துகிட்டு உங்க பேச்ச கேட்காம துரோகம் பண்ண மாதிரி ஒரு அர்த்தம். அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ண பண்ணிருங்க.
பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல.